வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் விவசாய பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்காங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 10 லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான இடமா இருக்கும். லோ பட்ஜெட்லேயும் இருக்குது. நீர் வெள்ளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியும். ஃபுல்லாகவே கரிசல் மண் பூமி தாங்க. விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இல்லை வாங்கி நீங்கள் ரீசேல் பண்ணுறனாலும் பண்ணலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா 3.5 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 3.5 ஏக்கருமே கரிசல் மண் பூமி தான். கிணறு இந்த இடத்துல இருக்குது. கிணறு பார்த்திங்கன்னா பெரிய கிணறாகவே இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய கிணறு, தண்ணி இருக்குது ஃபுல்லாக. அது போக ஃப்ரீ சர்வீஸும் உங்களுக்கு இருக்குது. விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு நீங்கள் இபியும் யூஸ் பண்ணிக்கலாம். மோட்ரு போடுறதுக்கெலாம். ஒரு ஏக்கர் 10 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 3 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் இருக்குதுங்க. ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருத்தம் அப்படின்ட்டு ஒரு ஏரியா இருக்குங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே விவசாய பூமியாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். கரிசல் மண் பூமி. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் 10 லட்சம்ட்டு டைட்டில்லே உங்களுக்கு இருக்கும். அதை தொட்டிங்கனாவே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அது மூலியமாகவும் நீங்கள் அந்த கான்டாக்ட் நம்பர் எடுத்துக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.